Hi friends, welcome to One Style Cooking. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்ம புதுசாக வந்திருக்கோம் ஒரு இடத்துல. ஸோ எங்கே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், அதுக்கான மெட்டீரியல்லாம் எங்கே கிடைக்கும், நல்ல ஒரு பார்ட்டி வியர் அதுக்கான மெட்டீரியலோ, ஸோ எல்லாமே ஒரு சின்ன ஒரு குவாலிட்டியிலேருந்து நல்ல ஒரு கிராண்டான டிசைன் வரைக்கும் உள்ள மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு எங்கே கிடைக்குங்கிறது தான் நம்ம muscat ல ருவில பார்க்க போகிறோம். muscat ஏரியால வந்து நம்ம வந்து எங்கே வாங்கலாம், நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வாங்கிக்கலாம். நிறைய ஷாப் இருக்கும். ஸோ நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து ஒரு கடை இல்லை ரெண்டு கடை இல்லை எல்லா கடையும் பார்த்து கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஷாப் எங்கே இருக்குங்கிறத வாங்க வீடியோவில் போய் காமிக்கிறேன்.
நீங்கள் ஒரு மெட்டீரியல் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் omanல ஃபஸ்ட்டு வர வேண்டிய பிளேஸ் வந்து இந்த இடம் தாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா KM trading ruwi. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒட்டியே தான் இருக்குது. இதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா KM ட்ரேடிங்கோட ஃப்ரண்ட் சைட்லேயும் நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது, பேக் சைட்லேயும் என்ட்ரன்ஸ் இருக்குது. இதே மாதிரி தான் என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த பில்டிங் ஒட்டியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் வந்து இங்கே வந்து எடுக்கலாங்க. ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ரமலான் டைம்ங்கிறதுனால இந்த நோன்பு டைமில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் வேரி ஆகும் ஓப்பனிங்க்கு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock தான் ஓப்பனே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் மற்ற நார்மல் டைமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஷாப் வந்து எப்பவுமே நைட்டு வரைக்கும் இருக்கும். ஸோ அதுக்கு அப்போ நீங்கள் வந்து போய்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 ஃப்ளோர் இருக்குங்க. 2 ஃப்ளோர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஷாப் இருக்குது. அபாயாக்கு ஒவ்வொரு கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இதை வாங்காமல் நீங்கள் போக மாட்டீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுடிதார் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு ப்ளவுஸ் மெட்டீரியலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டி வியரோ நம்மளே வந்து டிசைன் பண்ணணும்னு நினைப்போம். அப்படி நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு omanலேயே ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்னால் இது தாங்க சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் உள்ள ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஹை கிளாஸில் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்லேருந்து ஜமிக்கி ஒர்க்கு, கர்தானா ஒர்க்கு, net fabric, net ஃபேப்ரிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா embroidery வச்சது, lace work வச்சது, இந்த மாதிரி இங்கே இல்லாத டிசைனே இல்லைங்க. நம்ம ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் இருந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டி வர ஹை பட்ஜெட் வர வந்து உள்ள cloth எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ரீசனபிளாகவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு cloth எடுக்கணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு கடை இல்லைங்க, அதில் ஏகப்பட்ட கடை இருக்குது. நீங்கள் எல்லா கடையிலையும் விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ நீங்கள் அங்கே கூட வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்கெயின் பண்ணி கூட நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கலாம். உங்களுக்கு ஒரு அரை மீட்டரில் இருந்து 10 மீட்டரோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இது எல்லாமே cloth ஷாப்பு தான். சென்டரில் ஒரே ஒரு இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் ஷாப் மட்டும் இருந்துச்சு.
இங்கேயுமே சொல்ல வேண்டாங்க, இங்கேயும் நிறைய திங்ஸ் இருந்துச்சுங்க. பார்க்க ஏதோ கடை சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்கக்கிட்ட எல்லா திங்ஸுமே அவைலபிளாக இருந்துச்சு. ஹேர் ஆக்சசரிஸு, அதுக்கப்புறம் நம்மளோட cosmetic items, chain varieties, clip varieties, நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஆனால் இவங்களே வந்து பார்த்திங்கன்னா பார்கெயின் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இங்கே போனீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியாக உள்ள பொருட்களை நல்லா நம்ம ரேட் பேசி நீங்கள் வந்து வாங்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் ட்ரெஸ் வந்து ஏதாவது ஸ்டிச் பண்ணணும், ஏதாவது வந்து நீங்கள் வந்து டிசைன் பண்ணணும் நினச்சிங்க அப்படின்னா மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ப்ளவுஸ்க்கான மெட்டீரியலுக்காக தான் வந்திருந்தேன். வந்து பார்த்ததுமே அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. நம்ம ஒரு கடையில் நம்மளுக்கு ஏற்ற டிசைன்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வேறு கடையில் கூட பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸுக்கு எடுக்கீங்களோ கண்டிப்பாக அந்த ட்ரெஸ் மேட்சிங்காக அந்த இப்போ ஒரு சாரீக்கு ப்ளவுஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சாரியும் பெஸ்ட்டு நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து வச்சு பார்த்து எல்லா இதையுமே நம்ம பார்த்து உங்களுக்கு எது சூட் ஆகுது, கலர்ஸ்லாம் இருக்குது. நம்ம net cloth இல் எடுக்கணும்னா எடுக்கலாம், இல்லை ஸ்டோன் ஒர்க்கில் எடுக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட இதில் இருக்குங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. 1 ரியாலில் இருந்து 10 ரியால், 12 ரியால் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் இங்கே ப்ளவுஸ்க்குரிய லைனிங் cloth கூட நீங்கள் வந்து இங்கே நார்மலான cloth கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு பார்ட்டி வியர் கூட இப்போ ஒரு லெஹெங்கா ஸ்டிச் பண்ணோன்னா கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் எடுத்து அதை நீங்கள் வந்து கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டிச்சிங் ஷாப்பில். ஸோ அதுக்கெல்லாம் ஏற்ற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில ஷாப்பில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்மும் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஸ்கூல் யூனிஃபார்ம் தேவைப்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் வந்து இங்கே mazoon காம்ப்ளெக்ஸில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா லைனிங்க்கு வந்து இந்த cloth வச்சா இப்படி இருக்கும், இது வச்சா இப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்களே வந்து காமிச்சாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ மறக்காமல் நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் ஆன் பண்ணுங்கள். அது போக நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.